پريمانيٰ <laughs> نفيٰريٰ یا قلبه حوی لنگا پجا گھر ہے لا یہ گنگے نہ جھکے نہ جھنتے دیو تنا دیکھنا سادھو نا اتنا کہو کہ ब्रह्मा लाल گا جگرو

ओम शान्ते दे दना शरण प्रसाद अस्थिलस्य इलासस्य मनोदस्य तुज वचि रस्य रुस्य ब्रह्मना लक्ष्स्य तमरिनम नरो नुरणा लो ज्ञानया समहा धारति हो अनुत्पाद नानुमनन लिया एनना दारी جس کو تم نے یہ حصہ بنا سرنا یہ ماں کے پوری ساھا اوترمے جس کو چلے گی اور ہوتا

గురు జగద్ అని

ரொம்ப கோலாகல அதிக மகா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மனாதிபதிகள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மடாதிபதிகள் ரெண்டு மடாதிபதிகள் இருந்தா இங்க அந்த மாதிரி நடந்த மகோத்சவத்தில் தட்சிணாசிக்கு சாரதாபிரா கூட சமஸ்தானக்கூடிய ஏழும் போராதிபதி அதிபதி ஒரு நாள் இங்கே வந்து ஒரு மூணு நாள் இங்க சந்திரமலீஸ்வர பூஜையை பண்ணி அத்தனை பக்தர்கள் எவ்வளவு பேர் அவட்டி கைட்டு போனா தங்களுக்கு நிறையதா ஒரு நாள் பேர் ஒரு வார்த்தை ரொம்ப சொன்னால் ஒரு வார்த்தை ஊடக சார்தா ரொம்ப பிரசித்தியா வைக்கணும் ஆனால் இவங்க கால

சிவத்தராஜத்துக்கு இந்த மாதிரி பல பிரமாணங்கள் அவதாரம் நம்முடைய சங்கரகத் மதாச்சாரிகளுடைய அவதாரம் ஆச்சாரியால் அப்படின்னு சொன்னாலே சங்கரகத் மதாச்சாரிகள் தான் எல்லாருக்கும் அப்ப முப்பத்தி ரெண்டு வருஷம் நாலு வருஷம் காவலியில் இருந்தால் அப்புறம் நாலு வருஷம் அத்தியனம் பண்ணி தான் நாலு பேருக்கு எட்டு வருஷத்தில் முடித்தேன் அடுத்தது பன்னெண்டு வருஷத்துக்குள்ள எல்லா சாஸ்திரத்தையும் முடிச்சேன் பன்னெண்டு வருஷத்துக்கு வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் பிரம்மசுக்ரத்துக்கு பாக்கியம் தெரியல நம்மளுடைய அவதார சங்கல்பூர்த்தியாக இருந்து அங்கர்தாலமாகலாம் அப்படிங்கிறத ஒரு சங்கல்பத்தில் அப்போ வியாசாச்சாரியால் காசியா வந்து அவளுக்கு பிரத்யட்சமா எதிர்ப்பு இருந்து வாதம் பண்ணி ரெண்டு பேரும் வாதம் பண்ணிட்டே இருக்கா வாதம் அது அப்படியே ஒருத்தருக்கு மனசுனா கேள்வி கேட்க போயிட்டே இருக்கு மாறி எடுத்து வந்திருக்க வியாசாச்சாரியார் அவர் கூட இந்த சொன்ன வாதம் சொல்ற சங்கர சங்கர சாக்கியாது வியாசம் நாராயணம் பயோகோ விவாதியை சம்பிராப்தி இருக்கிறார் நீங்கள் பேசிட்டே இருக்கேன் சாகர சங்கரனை சங்கரனா வந்திருக்க நாராயணரை இப்படி ரெண்டு பேரும் என்ன பண்றது என்ன கைமாற பண்றது இந்த ஒரு காட்சிக்காக அப்படின்னு சொல்லும் பொழுது மாரவேஷத்தில் வந்து வியாசாச்சாரிகள் உடனே செயல்பத்தை காரணிச்ச உடனே அனுகிரகம் பண்ணி வியாசாச்சாரிகள் பகவத் பாதாவைக்கு எப்படி பத்தாது கொடுத்து இதை எல்லாருமே எல்லா பிகிரியும் பிரச்சாரம் பண்ணும் வேத மதம் பிரச்சாரமாக

அவ உருவாசனத்தில் கர்மகாண்ட சிந்தி பிரதான என்று சொல்லியிருக்கிற பொழுது சரஸ்வாணி அம்பாவோட அவங்க வாதம் பண்ணி சரஸ்வாணி அம்பாள் சுரேஸ்வராஜ மண்டல விஷ்ணனுடைய பாரதிய சகதம்பகன் எனக்கு ரொம்ப அழகா சொன்னார் சகதம்பகன் வாணி சரசி அப்படி ரொம்ப அதை பற்றி எனக்கு அங்கே சுரேஸ்வராஜர் எனக்கு ரொம்ப விஷயம் காஞ்சிபுரம் காட்சி தான் சுரேஸ்வராஜ் அவர்கள் அரிஷி சன்னதி அங்கே குபாரி வந்தது அந்த விவாகம் வந்தாங்க அப்பவே பத்தான சரசி தம் அவருடைய மன்னரமேஸ்வரனுடைய வாரங்கள் முடிஞ்சு மண்டரமேஸ்வரன் கடைசியாசனத்தை சீகரிச்சிட்ட அப்புறம் பகவதோட அப்படியே யாத்திரை வந்தா அதை ரொம்ப சுவாரஸ்யமா போவோம் சந்திரபதி சொல்ல முடியாது அந்த ஒரு கட்டம் நீங்க சொல்லணும்னால அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கினேன் அவங்களுடைய அவகாசம் வாங்கிட்டு மனதே வாங்கிக்கு பேசுறேன் அந்த வாதனியை வந்துட்டு இருக்கிற சரஸ்வாணி நான் போவேன்